காடுன்றது காடுன்றது வந்து எங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இதாகத்தான் மரத்திலிருந்து கந்திலிருந்து நாங்கள் வந்து தேன் எடுக்கிறோம்.
ம். வேரிலிருந்து குலையிலிருந்து ம்.
அடுத்தது வந்து வேட்டைன்றது வந்து ஒரு எங்களோட ஒரு கூட பிறந்த ஒரு சகோதரமாக தான் நாங்கள் எங்களோட இந்த வர சமூகத்துகளால் அந்த காடு வந்து தள்ளுப்பட்டு அழிஞ்சு கொண்டு.
காடையாடுறோம். காட்டை ம். ம்.
இதுக்கு சொல்லுவோம் வந்து இது வந்து ஆனத்தை விட்ட அது வந்து எப்படியான மரத்துலேயும் செய்யலாம், முன்னாங்கிற செய்யலாம், ஆனத்தை விடலாம்.
எல்லாம் செய்யலாம்.
அடுத்தது இந்த அம்பு, இந்த அம்பு வந்து புடா மரத்தில் மரக்கால மரத்தில் இந்த ரெண்டு மரத்துலேயும் தான் அதை செய்யலாம்.
ஓ. புட புட.
ஏனெண்டா நாங்கள் அண்டைக்கு அண்டாடு தொழில் செஞ்சு தின்ற ஒரு ஆட்களாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கும் வந்து அப்போ இந்த இதில் வந்து நாங்கள் வந்து காலையில் வந்து தேயிலை இருந்தால் தேயிலையை குடிப்போம், இல்லையா வந்து பச்சை தண்ணியை குடிச்சு போட்டு போய்த்து கூலி வேலை செய்ய போகிறவரெண்டா நாங்கள் கூலி வேலையை போய்த்து அந்த கூலி வேலை செய்கிற இடத்துக்கு போவோம்.
ம்.
அடுத்தது வந்து எங்களோட சொந்த வேலைகள் எதுவும் இருக்குமெண்டா அந்த சொந்த வேலைகளை செய்வோம் நாங்கள்.
ம். ம்.
இப்படி வந்து எங்களுக்கு வந்து எங்களோட சமூகம் எங்களோட சமூகம் மட்டும் தான் அப்படி இருக்குதா என்றதை நான் ஒரு சில இதுகளில் வந்து நான் உணர்த்தேன்.
ம்.
நான் என்னண்டா எங்களுக்கு வந்து அந்த நாளும் இல்லை தியாலமும் இல்லை என்றொரு முறையில் தான் நாங்கள் வந்து எங்களோட அந்த பொழுதை போக்காட்டி கொண்டிருக்கிறோம்.
ம். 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 ம்.
என்னண்டா எதென்றாலும் ஒரு வேலையை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
இல்லையா வந்து காட்டில் வைத்து இந்த கிழங்கு வகைகளை தோண்டி அதை வந்து எங்களோட மக்களுக்கு கொடுக்குற ஒரு செயற்பாட்டில் ஈடுபடுவோம்.
ம்.
இப்படி வந்து நாங்கள் எங்களுக்கு அந்த பொழுதுபோக்குன்றது ஒரு சில பேருக்கு இருக்கும் வந்து வேறு இடத்துகளில் வந்து டிவி பார்த்து அவங்களோட பொழுதுபோக்கை போ போக்காட்டுவாங்க, இல்லை வேறு என்னவும் இதுகளை செஞ்சு போக்காட்டுவாங்க.
ம்.
எங்களுக்கு அப்படி இல்லை.
ம்.
நாளாந்தம் எங்களுக்கு வந்து கூலி தொழில், சொந்த தொழில், இல்லையா வந்து எங்களோட மக்களுக்கு இதை தேடி பொழுதை போக்காட்டுற ஒரு நிலைமை தான் எங்களுக்கு இன்று வரைக்கும் அண்டிருந்து இன்று வரைக்கும் இருக்கு. காடுன்றது காடுன்றது வந்து எங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இதாகத்தான் காடு இருக்குது.
ம். ம்.
காரணம் என்னண்டா எங்களுக்கு வந்து உணவு தார ஒரு இதாகவும் இருக்குது.
ம்.
அதை வந்து நாங்கள் கணக்கு எங்களோட இதில் வந்து எங்களோட முன்னோர்கள் சொல்லுவாங்க எப்படி என்றா, வேரிலிருந்து மரத்திலிருந்து கந்திலிருந்து குலையிலிருந்து இது அவ்வளவும் வந்து எங்களோட ஒரு
ம். ம்.
எங்களோட ஒரு நெருங்கிய சொந்தக்காரனோ இல்லை வந்து ஒரு எப்படியோ ஒரு ஒரு வகையில் வந்து அது வந்து எங்களோட இறந்து போன ஒரு ஆத்துமாக்களோ அப்படியான ஒரு வகையில் வந்து தான் இந்த காடு வந்து இருக்குது.
ம்.
என்னண்டா எங்களுக்கு தொழில் தருகுது, காட்டு தொழிலை செய்கிறோம் நாங்கள்.
ம். ம்.
நாங்கள் வந்து தேன் எடுக்கிறோம், அடுத்தது வந்து வேட்டையாடுறோம், இப்படியான அடுத்தது வந்து காட்டு கிழங்கு வகையில் எடுக்கிறோம்.
ம். ம். ம்.
அந்த வகையில் வந்து எங்களுக்கு இந்த காடுன்றது வந்து ஒரு எங்களோட ஒரு கூட பிறந்த ஒரு சகோதரமாக தான் நாங்கள் எங்களோட இந்த காட்டை நினைக்கிறோம். நாங்கள் ஒரு வகையில் வந்து நான் ஒரு இதோண்ட இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
நான் வந்து இன்னைக்கு வந்து எங்களோட ஒரு பெரிய ஒரு பாரிய பெருங்காடுண்டு அழிந்து கொண்டு போகுது.
ம். ம். ம்.
இது வந்து அழிகிறது வந்து எங்களுக்கு வந்து அது வந்து சட்டவிரோபுறமாகவும் அழியுது, மறைபொருளாகவும் அழிஞ்சு கொண்டிருக்குது.
ம்.
அப்போ அப்படியான வகையில் எங்களோட ஆட்சியப்பன்கள் வந்து எங்களுக்கு இரை தேடி பொய்த்து எங்களுக்கு சாப்பாடு கொண்டாந்த ஒரு காடாக தான் அந்த காட்டை நாங்கள் வந்து கருதி கொண்டிருந்தது.
ம்.
இன்றைக்கு அந்த காடு வந்து அழிவடைந்த ஒரு நிலையில் பொய்த்து கொண்டிருக்குது.
ம்.
வெவ்வேறு சமூகத்துகளால் அந்த காடு வந்து தள்ளுப்பட்டு அழிஞ்சு கொண்டிருக்குது.
ம். ம்.
அது வந்து இந்த அந்த காடு சம்பந்தமாக நான் பலப்பட்ட இடத்துலையும் கதைச்சிருக்கிறேன். இது வந்து எங்களுக்கு சோறு தந்த ஒரு பகுதி, இது வந்து எங்களை வ வளர்த்த காடு.
ம். ம்.
இது இது வந்து இன்றைக்கு அழிஞ்சு கொண்டு போகுதுன்னு சொல்லி.
ம். ம். ரைட். இப்போ நீங்கள் கையில் வச்சுக்கிறீங்க இந்த பில் அம்பு வச்சுக்கிறீங்க.
ஓ
இப்போ என்ன மரம் இது, என்ன இதில் செய்கிறீங்க இது?
இது இது வந்து இதுக்கு சொல்லுவோம் வந்து இது வந்து ஆனத்தை விட்ட அது வந்து எப்படியான மரத்துலேயும் செய்யலாம், முன்னாங்கிற செய்யலாம், ஆனத்தை விட்டையில் செய்யலாம், இதிலெல்லாம் செய்யலாம். அடுத்தது இந்த அம்பு.
ஓ.
இந்த அம்பு வந்து புடா மரத்தில், மரக்கால மரத்தில், இந்த ரெண்டு மரத்திலையும் தான் அதை செய்யலாம், மரக்கால மரம்.
புடா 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 மரம், மரக்கால மரம். ஆ.
ஏனெண்டா இது வந்து ஒரு கடும் ஒரு வைரமான ஒரு மரம்.
ஆ.
அது அது ஒரு வேளையில் வந்து நல்ல கூராக்கி அதை வந்து செஞ்சால் ஒரு மிருகத்தை கொல்ற அளவுலையும் அந்த இது வேலை செய்யும்.
ஆ. இருக்கும், வேலை செய்யும், இரும்பு மாதிரி வேலை செய்யும்.
ஓ இரும்பு மாதிரி வேலை செய்யும் வேலை செய்யும்.
ம். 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 இப்போ நீங்கள் இந்த இந்த இது என்ன மரம் சொன்னீங்க?
இது வந்து ஆனத்தை விட்ட இது வந்து புடாங்க.
ஆனத்தோட புடா. இதெல்லாம் வேட்டையாட்டிக்கிங்க?
இல்லை, இப்போ வந்து வேட்டையாடுற இதுகள் எல்லாம் இல்லை.
ஆ.
இப்போ எந்த வகையிலையும் வந்து எங்களோட அந்த வேட்டையாடுறது வந்து கொஞ்சம்
இல்லை. ஆ.
ஒரு மறைவாக செய்கிற அளவில் இருக்குது. நாங்கள் முன்ன பகிரங்கமாக செஞ்சது இன்றைக்கு வந்து மறைவாக செய்கிற ஒரு இதில் இருந்து கொண்டு இருக்குது.
ஆ. அது உங்களுக்கு பாதிப்பா இல்லையா? அந்த நேரத்தில் நீங்கள் மறை நேரடியாக செஞ்சீங்க.
அது ஓ
இப்போ உங்களுக்கு பா மறைமுகமாக செய்கிறன்றது பாதிப்பா இல்லையா?
ஆ பாதிப்பு
பாதிப்பு.
பாதிப்பாக இருக்குது.
பாதிப்பு. ஏனெண்டா நாங்கள் இன்றைக்கு வந்து ஒரு அச்சப்பட்டு செய்கிற ஒரு நிலைமையில் எங்களோட அந்த இது வந்து இருக்கு.
கால ஓட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பழந்து பழங்குடி மக்கள் வந்து ஏனைய மக்களோட சேர்ந்து வாழக்கூடிய சூழலால் வந்து பழைய பழைய பல பாரம்பரியமான விஷயங்கள்லாம் இன்றைக்கி மறைஞ்சு போய் கொண்ட சூழல் காணப்படுது. உண்மையில் உங்களோட வாழ்வியலை பொறுத்தவரையில் இந்த திருமண வாழ்க்கை எப்படி நடக்கும்? இப்போ சாதாரணமான திருமணத்தை விட்டுட்டு இப்போ ப பழங்குடி மக்களுக்கு நடக்கிற திருமணம் எப்படி நடந்ததுன்னு நீங்கள் உங்களோட பாட்டம் போட்டு சொன்னாங்க, அதை சொல்லுங்கள்.
ஆமாம். அதை வந்து அந்த டைமில் வந்து எங்களுக்கு நடந்த அந்த திருமண ஒரு வாழ்க்கை முறை வந்து அது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் நட நடந்தது.
ம்
ஆனால் இப்போ அந்த அளவில் இல்லை, இப்போ வந்து மாறுபட்டிருக்குது.
ம்
அந்நேரம் எப்படி ஏண்டா இப்போ இன்றைக்கு வந்து எண்ட மச்சான் எண்ட தங்கச்சிர வீட்டில் இல்லை எண்ட அக்காட வீட்டில் அப்படி வந்து ஒரு குமரி இருக்குது, என்னட்ட ஒரு மாப்பிள்ளை இருக்குது ரெண்டா அதை வந்து நாங்கள் வந்து முன்ன வந்து இன்றைக்கு நான் இருக்கிற மாதிரி இருக்கு, அன்றைக்கும் ஒரு தலைவர் இருப்பார், இல்லை அந்த குடும்பத்தில் வந்து ஒரு மூத்த ஒரு ஆள் இருக்கும்.
ம் ம்
அப்படியான ஆட்கள்கிட்ட வந்து அதை வந்து நாங்கள் வெளிப்படையாக கதைப்போம்.
ம் ம்
என்ன இப்படி இருக்குது, அதுக்கு வயசு வந்துட்டு, அந்த பிள்ளைக்கும் வயசு வந்துட்டு, பொடியனுக்கும் வயசு வந்துட்டு, இவங்களுக்கு வந்து நாம் ஒரு கல்யாணத்தோண்டை செய்து வைக்கணும்னு சொல்லி அதோட அந்த மாப்பிள்ளை என்ன செய்வாராக இருந்தால் அவருக்கண்டு சொல்லி ஒரு வீடு ஒன்றை கட்டுறதுக்குரிய ஒரு ஏற்பாடு ஒன்று பண்ணுவார்.
ம் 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 ஆ மாப்பிளஞ்சீவர்.
காட்டில் போய் மாப்பிள்ளை செய்வார்.
ஆ
காட்டில் வைத்து கம்பை வெட்டி கொண்டாந்து அதை வந்து கோப்பி சமைத்தி புறவை வந்து இருக்க வெட்டி அப்படி அவருக்கு இனி கூட்டாளி மாதிரியும் இருக்குது தானே.
ம் ம் ஆ
அப்படியான அவங்களோட ஒத்துழைப்போட அவர் ஒரு வீட்டோண்டை கட்டி அவர் வந்து தாய் தகப்பன்ட வீட்டில் சாப்பிட்டாலும் அந்த வீட்டில் தான் அவர் வந்து இருப்பார்.
ம்
அவர் வயது வந்து தண்டா வேறையாக வீடு கட்டி வேறையாக தான் இருப்பார் அவர்.
இருப்பார். ம் இப்போ பழங்குடி ம மக்களை பொறுத்தவரை இந்த வயசு இல்லை என்ன மாதிரி இருக்குது திருமணத்துக்கு?
அந்த டைமில் வந்து வயசு இல்லைன்னக்குள்ளே வந்து அது வந்து பதினாலு வயசுலேயும் பதினஞ்சு வயசுலேயும் முடிஞ்சதாக தான்
ம் சொல்லப்பட்டது.
சொல்லப்பட்டது. நாங்களும் எந்த இந்த வயதுக்கு உட்பட நானும் கண்ட ஒரு இதுவும் இருக்குது.
ம் ம்
அப்படித்தான் வந்து எங்களோட திருமண வாழ்க்கை நடந்து கொண்டு வந்தது.
ம்
இன்றைக்கு வந்து வித்தியாசமான ஆ ஆ அவருக்கு சீதனம் பண்ணக்குள்ளே வந்து ஒரு சட்டி, ஒரு பானை,
இந்த சீதனம் கீதனம் எல்லாம் ஒன்றும் இல்லை. சீதனம் கீதனம் எல்லாம் ஒன்றும் இல்லை. ஆ
ரெண்டு கோப்பை,
ஆ ஆ
அவ்வளவுதான். அவங்களுக்கு வந்து அடுத்தது இந்த இது என்ன சாப்பாட்டு இதுகள் இருந்தால் அவருக்கு கொடுத்து அவர் அந்த டைமிலே வந்து ஒரு பயிர் செய்கிறவராக அவர் மாறப்பட்டுருவார். அவர் அவர் வந்து சேனை காட்டை வெட்டி, அவர் வந்து சோழனை போட்டு, அவர் வந்து வெள்ளாமை நெல் கொத்துற இடத்துல நெல்லை கொத்தி அப்படியான ஒரு இதில் வந்து அந்த மாப்பிள்ளை மாறுபட்டுருவார்.
மாறப்பட்டுருவாரா? மாறப்பட்டுருவார். ஆ ஆ
அப்போ அந்த இதில் வந்து சீதனத்தை எதிர்பார்க்கல, ஆரையும் நம்பியும் இல்லை.
யாரையும் நம்பியும் இல்லை அவங்க என்ன அவர் அவற்ற குடும்பத்தை பார்ப்பார்.
அவற்றை நம்பி அவர் வந்து இன்றைக்கு வந்து கல்யாணம் முடிக்கிற ஒரு ஆளாக இருப்பாராக இருந்தால் அவர் வந்து அந்த பொம்பளையை வச்சு குடும்பம் நடத்துறதுக்கு தகுதியானவரா என்றதையும் முன்ன வந்து பெரிய ஆட்களாலும் வந்து கண்காணிக்கப்படுது.
ஆ கண்காணிக்கப்படுது. ஆ அதெல்லாம் பார்ப்பாங்க.
அதெல்லாம் பார்த்து தான் அவருக்கு வந்து அந்த திருமணம் நடக்கும்.
இப்போ திருமணத்துக்குள்ள சில பல பிணக்குகள் வரும் தானே, சண்டைகள் வளமை எல்லாத்துக்குள்ளேயும் வரும்.
ஓ,
அப்படியான பிணக்கள் வர நேரத்தில் உங்களுக்கு இந்த இந்த பழம் பழங்குடி மக்களுக்குள்ளே ஏதாவது கட்டமைப்பு இருக்கா தீ தீர்வு காண்றதுக்கு?
அதில் வந்து கட்டமைப்புகள் இருக்குது.
ஆ எப்படி அதுக்கு தீர்வு காணுவீங்க?
எப்படி ஏண்டா இன்றைக்கு வந்து ஒரு பேச்சுவார்த்தைகள் நடக்கும்.
ஆ
இப்போ பேச்சுவார்த்தைகள் நடக்கிற இடத்துல வந்து ஒரு முரண்பாடுகள் வரும்.
ஆ
அப்போ அந்த இடத்துல வந்து ஆரம்பத்திலேயே வந்து பேசப்படுற ஒரு வார்த்தை வந்து என்னண்டா, முரண்பாடு என்றது வந்து இந்த இடத்துல வரக்கூடாது.
ஆ ஆ இருக்கக்கூடாது, வரக்கூடாது. ஆ ஆ அப்படி அப்படி ஆரம்பத்திலே காய்ச்சி விட்ருவீங்க.
ஆரம்பத்திலேயே கதைக்குத்தான் அந்த இதை வந்து நாங்கள் ஆரம்பிப்போம்.
ஆரம்பிப்போம்.
இன்றும் அப்படித்தான், அன்றைக்கும் அப்படி.
அப்போ நம்மட இதை இப்போ சாதாரண திருமணத்தை எடுத்துக்கொண்டால் தாலி கட்டி திருமணம் செய்கிற முறையெல்லாம் இருந்தது.
ஆ
ஆனால் பழங்குடி மக்களுக்குள்ள கோயில்களில் எப்படி சடங்கு நடக்கும்? திருமண சடங்குகள் எப்படி நடக்கும்?
அது வந்து கோயில்களில் எங்களோட திருமண சடங்கு நடக்காது நடக்காது.
இல்லை, நடக்காது. ஆ ஆ ஆ
அது வந்து தனிப்பட்ட முறையில் தான் நடக்கும் அது.
ஆ ஆ அப்போ சத்தியங்கள்லாம் எடுக்கிற மாதிரி அப்படிலாம் அப்படி இருக்கா?
ஓ அப்படியான ஒரு இது இல்லை.
இது இல்லை.
ஆசீர்வாதம்ன்றது ஒன்று வந்து அந்த குடும்பத்தில் மூத்த ஆட்கள்கிட்ட அப்படியான ஒரு ஆட்கள்கிட்ட வந்து அந்த ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்கிற ஒரு இது ஒன்று அந்த டைமிலே இருந்தது.
ஆ ஆ அப்போ திருமண வாழ்க்கைக்கு பிறகு குழந்தை அடைக்கிற நேரம் வரும். அப்போ அந்த நேரத்தில் வந்து முழு முழு சிகிச்சையிலும் வந்து காட்டில் யார் செய்வான்?
ஆ
மருத்துவச்சி மாரா?
நான் மருத்துவ ஆனால் அந்த டைமில் வந்து ஏற்கனவே ஆரம்ப கட்டத்தில் வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து இந்த இன்றைக்கு வந்து கட்டம் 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 கட்டமாக பரிசாரி மருந்து அப்படி இப்படி என்ற ஒரு காயங்கள் காய்ச்சி கொடுக்குறது அப்படியான ஒரு இதுகள் எல்லாம் வந்து இடையில வந்து வந்துச்சு.
ஆ ஆ ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் ஓ ஓ ஓ
சரியா? ஆரம்ப கட்டத்தில் வந்து எந்த விதமான ஒரு மருந்தும் இல்லை.
இல்லை. ஆ அது மட்டும்தான்.
காட்டு மருந்து மட்டும் இல்லை தான். காட்டு மருந்து எண்ணக்குள்ளே வந்து அன்னரம் வந்து இந்த காண்ட வேருன்னு சொல்லி, சரியா?
ஓ காண்ட வேர். ஆ
அந்த காண்ட இதை எடுத்து அதை வந்து வலிச்சு அதை வந்து ஊற வச்சு அந்த இதைத்தான் வந்து அன்னரம் வந்து புள்ள பெத்தம்மாவுக்கு வந்து கொடுத்திருக்கிறாங்க கொடுத்திருக்கிறாங்க.
ஆ கொடுத்துருக்காங்க. காட்டில் எல்லா வகையான மூலிகையும் இருக்குண்ணே.
எல்லா சகல வேண்டிய முகிலியையும் காட்டிலேயே இருக்குது.
காட்டில் இருக்கு இருக்குது. ஆ
இன்றைக்கு வந்து எங்களுக்கு அந்த இது வந்து இப்போ எனக்கு அறுபத்தொரு வயசு எண்ணக்குள்ளே வந்து இவ்வளோ கால அந்த அந்த டைம் இந்த டைமில் இருக்கிற மூளை அந்த டைமில் இருந்திருக்க மாட்டா எனக்கு.
ஆ
ஆனால் கொள்ள இதுகளை வந்து நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன்.
கற்றுக்கொண்டிருக்கீங்க.
அப்போ அதை வந்து நாங்கள் எங்களோட புள்ளப்பொரு இதில் வந்து பிரதானமாக நாங்கள் எடுத்துக்கொள்கிறது வந்து எங்களோட தெய்வம்.
தெய்வம்.
அதுக்கும் வந்து அந்த கிரியம்மான்னு சொல்லி நான் சொன்னேன்.
ஆ கிரியம்மா.
அவ ஊடாகத்தான் நாங்கள் வந்து அந்த புள்ள வந்து சுகப்படுறதுக்கு
ஆ ஆ அவள் கர்ப்பிணியாயினாவன்னு சொன்ன அப்போ வயிற்றுல பிள்ளைய வந்து தானே வேட்டையாட போவாவா?
அந்நேரம் வந்து அவ ஓரளவான இதுகளில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு மாதம் அப்படியான கட்டத்தில் எல்லாம் வந்து புருஷனோட அவவும் வந்து காட்டில் வைத்து தேனை வெட்டி வேட்டையாடி அப்படின்ற ஒரு இதில் ஈடுபடவும் அதுக்கு பிற்பாடு ஈடுபட முடியாது.
இப்போ வேட்டையாட போகிறது போகிற போகிறத பொறுத்தவரை எத்தனை வயசுலேருந்து வேட்டையாட வேட்டையாட ஆரம்பிச்சுங்க பிள்ளைகள்?
அது பிள்ளைகள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு எட்டு வயசுலேருந்து ஆரம்பிச்சிடுவாங்க, ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஆரம்பிச்சிடுவாங்க. வில் வில் வித்த பயிற்சியெல்லாம் கொடுப்பாங்கண்ணே, சகலம் இருக்குது
அதில் நாங்கள் வந்து அது சின்ன வயசுலேயே இருந்து எங்களுக்கு வந்து அது பயிற்சி.
பயிற்சி. ஆ
எப்படி என்றால் நாங்கள் வந்து பில்லை கட்டி அம்பை இதண்டு ஓணானுக்கு குத்தி அங்கால வெவ்வேறு சாமான் அவ்வளோ இது அப்படி குத்தி குத்தி வந்து ஒளிச்சிருந்து புறாவுக்கு குத்தி அப்படியான ஒரு இதில் வந்து நாங்கள் இரவையில் வந்து இந்த இதுக்கு என்னென்னா இந்த எலிகளுக்கு குத்துவோம்.
ஓ ஆ அப்போ குத்தி. ஆ
அப்படியான இதுகளெல்லாம் ஈடுபடுவோம் நாங்கள். அது வந்து ஒரு அஞ்சு ஆறு வயசுலேருந்து அதில் இதை வந்து கற்றுக்கொள்வோம்.
இவ்வாறு பேசிக்கொண்டிருந்தவரிடம் மெல்லமாக ஒரு உதவி செய்வீர்களா என கேட்டேன். அவர் என்ன உதவி செய்ய வேண்டும் என என்னை பார்த்து கேட்டார். அப்பொழுது நான் அவரிடம் மெல்லமாகவும் அன்பாகவும் ஒரு வேண்டுதலை விடுத்தேன். அதாவது, நீங்கள் தேனெடுத்தல் மற்றும் வேட்டையாடுதலை செய்கின்றீர்கள். அந்த இரண்டு வகையான செயற்பாடுகளையும் நான் காணொலியாக்க வேண்டும் என்ற ஆசைதான் எனக்கு அதிகமாக இருக்கிறது. ஒரு தரம் முயற்சி செய்து பார்ப்போமா என நான் அவரிடம் கேட்ட பொழுது, அதற்கென்ன, முயற்சித்தால் போச்சு என்ற அடிப்படையிலே மெல்லமாக வில்லினையும் அம்பினையும் எடுத்துக்கொண்டு பின்னே வாருங்கள் பத்திரமாக என்று கூறிவிட்டு மெல்லமாக காட்டுக்குள் நடக்கத் தொடங்கினார். அடுத்து என்ன நடந்தது? பாகம் நான்கு காணொளியில் எதிர்பாருங்கள். மிக மிக சுவாரஸ்யம் மிகுந்த காணொளியாக பாகம் நான்கு அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதற்காக காத்திருங்கள். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடுகின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.